அதான் உங்களோட எதுவும் கூட்டணி பேச்சுவார்த்தை இருக்கு பேசியிருக்காங்க.
எங்களுடைய நான் யாருப்பா, நான் யாரு அந்த கட்சியில ஏதாவது பதவியில இருக்கேன்னா என்ன என்னமோ எனக்கு தெரியாத விஷயங்கள்லாம் சொல்லிக்கிட்டு இருக்கிறேன். எங்கிட்ட யார் கூட்டணி பத்தி பேசுவா? ஏதோ ஒரு கட்சிக்கு ஆதரவு கொடுத்து ஆதரவு கொடுத்து ஆதரவு கொடுத்து விட்டு தேஞ்சு போய்கிட்டே இருக்கிறாங்க. அந்த ஒரு பவரை நாங்க கொடுக்குறோம். அந்த பவருக்கு நீங்க வந்தீங்கன்னா காங்கிரஸ் மறுபடியும் வந்து அந்த வரலாறை தக்க வச்சுக்கணும். அவர் இப்ப நடிகர் இல்லை, ஒரு அரசியலுக்கு வந்து ரெண்டு வருஷம் ஆச்சு. படத்தை பத்தி அவர் கவலைப்படல, படத்தை பத்தி அவர் பிளாக்மெயில் பண்ணலாம்னு நடக்குது. அறுபத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி எம்ஜிஆர் வந்தப்ப எவ்வளவு கஷ்டப்பட்டாரு.
காங்கிரஸ் கட்சியில் உள்ளவங்க வந்து தொடர்ந்து தலைவரோட பேச்சுவார்த்தை பேச்சுவார்த்தை நடத்திட்டு இருக்காங்க.
ஏன் என்னையவே கேள்வி கேட்கிறீங்க திரும்பி திரும்பி?
அந்த பேச்சுவார்த்தை நடத்திருக்காங்க. ஆட்சி அதிகாரத்துல பங்கு இருக்கு.
காங்கிரஸ்ல இரண்டாம் கட்சி தலைவர்கள் பேசிட்டு இருக்கிறாங்கன்னு நீங்க சொல்றீங்க, அப்படியா?
அதான் உங்களோட எதுவும் கூட்டணி பேச்சுவார்த்தை இருக்கு பேசியிருக்காங்க.
என்னோடைய நான் யாருப்பா, நான் யாரு அந்த கட்சியில ஏதாவது பதவியில இருக்கேன்னா என்ன என்னமோ எனக்கு தெரியாத விஷயங்கள்லாம் சொல்லிக்கிட்டு இருக்கிறீங்க. எங்கிட்ட யார் கூட்டணி பத்தி பேசுவா? நான் விஜயோடைய அப்பா, அவ்வளவுதான். கூட்டணி வேணும்னா அவங்கவுங்க இப்போ காங்கிரஸை பத்தி கேட்டீங்க. அந்த காங்கிரஸுக்குன்னு ஒரு சரித்திரம் இருக்கு, பாரம்பரியம் இருக்கு.
சுதந்திரம் வாங்கி கொடுத்த கட்சி.
சுதந்திரத்துக்காக போராடினவங்களா ஒரு வரலாறு இருக்கிற கட்சி இன்னைக்கு ஏன் தேஞ்சு போச்சு? பவர் இல்ல. ஏதோ ஒரு கட்சிக்கு ஆதரவு கொடுத்து ஆதரவு கொடுத்து ஆதரவு கொடுத்து விட்டு தேஞ்சு போய்கிட்டே இருக்கிறாங்க. அந்த ஒரு பவரை நாங்க கொடுக்குறோம். நாங்க இல்ல, விஜய் அவர்கள் கொடுக்குறேன்ற அந்த பவருக்கு நீங்க வந்தீங்கன்னா காங்கிரஸ் மறுபடியும் வந்து அந்த வரலாறை தக்க வச்சுக்கணும். இந்த வாய்ப்பை அவங்க தான் பயன்படுத்தணும். அவர் இப்ப நடிகர் இல்லை, ஒரு அரசியலுக்கு வந்து ரெண்டு வருஷம் ஆச்சு. படத்தை பத்தி அவர் கவலைப்படல, படத்தை பத்தி அவர் பிளாக்மெயில் பண்ணலாம்னு நடக்குது. அறுபத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி எம்ஜிஆர் வந்தப்ப எவ்வளவு கஷ்டப்பட்டாரு இல்லையா? கஷ்டப்பட்டு தான் அந்த வெற்றி கனியை பறிச்சார். அதை போல கஷ்டப்படாம.